வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மரகத மூலிகை மருந்துங்க. இந்த மரகத மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால நம்ம மனித உடலுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட விரப்பத்தன்மை இல்லாமல் இருக்கிறத வந்து சரி செஞ்சு கொடுக்குங்க. உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை, அந்த காம எண்ணங்கள் வர்றது இல்லை, மனைவி பக்கமே போகணுன்ற சிந்தனை கிடையாது அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மரகத மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்திங்கன்னா, பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்புத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து. இதை சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விரப்பத்தன்மையை உடனடியாக வர வைக்குது. அது மட்டும் இல்லைங்க, தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செஞ்சு கம் போல் உள்ளவே ஒட்டி விட்டுறது. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. விந்து வெளியேற குறைஞ்சபட்சம் அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஆகுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. விரப்பத்தன்மை வந்து ஒரு மணி நேரம் விந்துவே வெளியேறிட்டாலும் குறையவே குறையாது. அப்படியே கம்பி போல் கடபார மாதிரி நீடித்து நிற்கக்கூடிய ஆற்றல் படைத்தது இந்த மூலிகை மருந்துக்கு உண்டுங்க. இது முழுக்க முழுக்க சஞ்சீவி மூலிகையினால் தயாரிக்கக்கூடியது தான் இந்த மரகத மூலிகை மருந்து. மரகதம்னாவே ஒரு அழிவற்ற ஒரு விஷயந்தான் மரகதம்ன்றது. அந்த மாதிரி தாங்க அந்த மரகதம் மூலிகைன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனித உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு உடல் வலிமையும் நல்ல ஒரு தேக பொலிபொலிப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இதை சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இளமையாக இருக்கலாங்க. இந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் நாலுலேருந்து அஞ்சு தடவை ஒரு நாளைக்கு நேச்சுரலாக எப்பப்போ நினைக்கிறீங்களோ அப்பப்போல்லாம் விருப்பத்தன்மை வரும், அப்போல்லாம் நீங்கள் ஒன்று சேர்ந்துக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிடக்கூடிய முதல் மாத்திரையிலே விருப்பத்தன்மையும் டைமிங்கும் கிடைக்குங்க. அப்படி உங்களுக்கு விருப்பத்தன்மையும் டைமிங்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லைன்னா இந்த மூலிகை மருந்து ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வேறு மருந்தே கொடுப்போங்க. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா குவாலிட்டியாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ ஓப்பன் சேலஞ்சு கொடுக்க முடியுது. இந்த மருந்து சரி இல்லைன்னா நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வேறு தரோம் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறோம். அதாவது சுயன்பத்தினால பாதிக்கப்பட்டு விரப்பத்தன்மை சரிவர இல்லாமல் இருந்தாலும் சரி, பிபி சுகர்னால பாதிக்கப்பட்டு விரப்பத்தன்மை சரிவர இல்லாமல் இருந்தாலும் சரிங்க, இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கும் மேலே வந்து விரப்பத்தன்மை குறையாமல் நீடித்து நிற்குங்க. நீங்கள் வேறு லெவலில் இல்லற வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இதில் முழுக்க முழுக்க சஞ்சீவி மூலிகைகளோ சஞ்சீவி வேர்களோ சேர்த்து தயாரிச்சிருக்கோம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, பின் விளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. எப்பொழுதுமே இளமையாக இருக்கலாம் இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் நம்பர் தெரியுது பாருங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே.